Maharishi Vidya Mandirன்னு சொல்லிட்டு முள்ளோடை கன்னிய கோயிலில் இருக்கு. இது வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. அங்கே வந்து இவ்வளோ தூரத்துல இருந்து பாண்டிச்சேரியிலேருந்து நிறைய குழந்தைங்க வர முடியாதுன்ற ரீசனால இங்கே ஒரு ஃபீடர் ஸ்கூலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால இப்போது முள்ளோ முருகன் பக்கத்தில் இப்போ ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து மெயினாக வந்து we are following the trans disciplinary approach அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ரோச் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது without knowing which subject they are learning, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து they will be learning. இதில் கம்ப்ளீட்டாக Montessori items plus other inter disciplinary எடுத்துகிட்டு வந்ததும் இது இதுதான் மெயின் ஃபீச்சர் நம்ம ஸ்கூலை பொறுத்த வரைக்கும். முழுக்க முழுக்க பிளேவே மெத்தட் தான், வேறு எதுவும் கிடையாது. ஃபுல்லாகவே கன்வென்ஷனல் மெத்தட் தான் sir. Full and full conventional method. It will be interlinking all the things like for example activity base, மெயினாக மாண்டிசரி மெயினாக அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. Plus all type of multiple intelligence எல்லாத்தையுமே இங்கே கன்வெர்ட் பண்ணிடும். இதுதான் மெயின் திங். குழந்தைங்களுக்கு எந்த விதமான ஒரு பெயினே இல்லாமல் they will be learning. That's the main thing.